வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய நீர்நிறை எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. எந்த தாவரம் தன்னுடைய உயிரினத்தை மட்டும் பெருக்கிக் கொள்கிறதோ, எது தன்னுடைய உயிரினத்தை மட்டும் விரிவு செய்கிறதோ, அந்த தாவரம் சூழலை கெடுத்து அந்த சூழலுக்கு காரணமான மனிதர்களையும் அழிக்கும். சீமை கருவேல மரம் அதைத்தான் செய்கிறது. காடுகளில் யூக்கலிப்டஸ் மரங்கள் அதைத்தான் செய்கின்றன. சில்வர் ஓக் மரங்கள் பல மலைகளில் இப்படித்தான் மனிதர்களை அழித்தன. உங்களுடைய நிலப்பகுதியில் பார்த்தீனியம் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அவை இருக்கும் இடத்தின் காற்றை நீங்கள் மூச்சுக்காற்றாக இழுத்தால் உங்கள் நுரையீரல் நிச்சயம் கெட்டுப்போகத்தான் செய்யும். அந்த பார்த்தீனியத்தை அழிப்பதற்காக நீங்கள் பாய்ச்சும் நஞ்சுகளும் காற்றில் பரவி உங்கள் நுரையீரலை கெடுக்கும். இப்பொழுது யார் ஏமாளி, யார் புத்திசாலி? செத்துப்போன அந்த கோரைப்புல் முட்டாள் என்று நினைத்து விடாதீர்கள். அது மீண்டும் படைக்கப்படும். அழிக்கப்பட்ட தாவரங்கள், கொலை செய்யப்பட்ட பூச்சிகள், வண்டுகள் எல்லாம் ஏமாளிகள் அல்ல. அவை மீண்டும் படைக்கப்படும். ஒரு தேவையற்ற தாவர வகையினத்தை பெருகச் செய்து அந்த தாவர வகையினத்திலிருந்து வரக்கூடிய காற்றை சுவாசித்து உடல் நலத்தை கெடுத்துக்கொண்டு அதன் மீது நஞ்சு பாய்ச்சி அந்த நஞ்சின் வழியாகவும் உடல் நலத்தை கெடுத்துக்கொள்ளும் நீங்கள்தான் உண்மையிலேயே ஏமாளி. ஆனால் உங்களுக்கு அறிவாளிகள் என்று பெயர். பார்த்தீனியம் செடிகளை முற்றுமுழுதாக துடைத்தழிக்க முடியும். அதற்கு ஒரே வழி உங்களுடைய நிலத்தில் வளரும் தாவரங்களை அனுமதிப்பது மட்டும்தான். இயற்கையான தாவரங்கள் வளரும் எந்த நிலத்திலும் பார்த்தீனியம் செடிகள் பெருகவில்லை. இதை ஏற்கனவே செம்மையில் உள்ள ஒரு நண்பருடைய தோட்டத்தில் மண்புழு செயல் திட்டத்தின் வழியாக செயல்படுத்தியிருக்கிறோம். மழை பெய்தால் இயற்கையான செடிகள் அங்கே முளைக்கின்றன. அந்த செடிகளை நீங்கள் உழவு ஓட்டி விடுகிறீர்கள். அப்படி செய்த பிறகு மற்ற செடிகள் அழிந்து விடுகின்றன. பார்த்தீனியம் மட்டும் முளைக்கின்றது. அவை எந்த கோடையையும் தாங்கி வளரக்கூடியவை, எந்த மழையையும் தாங்கும். பருவநிலையோடு போட்டியிடும் உயிரினம் நிலத்துக்கு ஆபத்து தரக்கூடியது. பருவநிலைக்கு கீழ்ப்படியும் உயிரினம் நிலத்துக்கு பொருத்தமானது.
மழைக்காலத்தில் வளருவேன், வறட்சி வந்தால் என்னுடைய எண்ணிக்கையை குறைத்துக் கொள்வேன் என்று ஓர் உயிரினம் இருந்தால் அது நிலத்துக்கு பொருத்தமானது. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று வளரும் உயிரினம் நிலத்தோடு போட்டியிடுகிறது. நிலத்தோடு போட்டியிடும் ஓர் உயிரினம் அந்த நிலத்தில் வாழும் மற்ற உயிரினங்களையெல்லாம் அழிக்கும். யூக்கலிப்டஸ், சீமை கருவேலம், பார்த்தீனியம் ஆகிய மூன்றும் எந்த பருவநிலையிலும் இருப்பேன் என்று நிலத்தோடு போட்டியிடும் பண்பு கொண்டவை. மிக பெரும் பருவநிலை மாற்றங்களை உருவாக்கித்தான் இப்படியான உயிரினங்களை இயற்கை அன்னை அழிப்பாள். அப்படி அழிக்கும்போது மனிதர்களால் அதை தாங்க முடியாது. நோய்ப் பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. நன்றி.